வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா வமா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்தின் தமூத். நாளை ஒரு ஆத்மா என்ன சம்பாதிக்கும் என்பதை அந்த ஆத்மாவுக்கு தெரியாது. அதுபோல எந்த பூமியிலே அது மரணிக்கும் என்பதும் அந்த ஆத்மாவுக்கு தெரியாது என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் அந்த எந்த பூமியிலே மரணிக்கும் என்பது தெரியாது என்ற அந்த வார்த்தை மூலம் அல்லாஹு தாலா எப்பொழுது மரணிக்கும் என்றதும் தெரியாது என்பதை நம்ம புரிஞ்சு கொள்கிற மாதிரி அல்லாஹு தாலா சொல்கிறான். என்றால் எப்பொழுது மரணிக்கும் என்பது தெரிந்தால் எந்த இடத்துல மரணிக்கின்றது என்ன செஞ்சிடும், தெரிந்துவிடும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மரணம் என்பது எப்பொழுது வரும் என்பதை அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே அறிந்து வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா அதை மறைத்து வைத்திருக்கிறான். இந்த அதாவது மரணத்தை மறைத்து வைத்ததில் மனித சமுதாயத்துக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய நலவுகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். பிரதானமான காரணங்களில் ஒன்றாக சொல்வார்கள், ஒரு மனிதன் இப்பொழுதுதான் மரணிப்பேன் என்பது அவனுக்கு குறிப்பிட்ட அந்த நேரம் அவனுக்கு தெரியுமாக இருந்தால் அவன் எந்தவித பாவங்களையும் செய்வதற்கு துணிந்தவனாக இருப்பான். காரணம், அவனுக்கு மரணம் எப்பொழுது வரும் என்று தெரிந்ததனால அந்த குறிப்பிட்ட நாட்கள் முன் வரைக்கும் அவன் நினைத்த அமைப்பிலே பாவங்கள் செய்வதற்கு அது தூண்டுதலாக என்ன செய்யும், அது அமையும். இரண்டாவது, ஒரு நல்ல மனிதராக இருக்கிற சந்தர்ப்பத்தில், சமூக அக்கறையோடு குடும்ப அக்கறையோடு இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவனுக்கு அது நிறைய கவலைகளை என்ன செய்யும், அதிகரிக்க செய்யும். தான் தனது பிரிவை அது ஞாபகப்படுத்துகின்ற அமைப்பில் அது அதிகரிக்க செய்யும். அதே போன்று அவனது அமல்களுடைய விஷயத்திலே சில பொழுது நல்ல மனிதர்களுக்கு ஒரு அசமந்த போக்கை அதை என்ன செய்யும், உண்டாக்கும். தான் எப்பொழுது மரணிப்பேன் என்று தெரியாத ஒரு நிலையில் நாளை மரணிப்பேனா, அடுத்த செகண்ட் மரணிப்பேனா என்கின்ற சிந்தனை அவனை இறையச்சத்தோடு வைக்கும். அதே நேரத்தில் அவனை சிறந்த அமல்களை செய்வதற்கு ஒரு தூண்டுதலாகவும் தௌபாவை அடிக்கடி புதுப்பிப்பதற்கு ஒரு தூண்டுதலாகவும் அதை என்ன செய்யும், அமையும். இது மனிதர்களுக்கு புரிந்து கொள்ள முடிந்த ஹிக்மத்துகளில் ஒரு சிலவைகள். அதே நேரம் மரணம் ஒரு மனிதனுக்கு நாளை வரும் என்று தெரிந்தால், ஒரு மனிதனுக்கு நாளை மரணம் வரும் என்று தெரிந்தால் அது தனக்காக இருக்கலாம், தனக்கு முன்னால் உள்ள ஒரு உறவுக்காக இருக்கலாம். நாளை மரணம் அவருக்கு வரப்போகிறது என்று தெரிந்தாலோ அல்லது தனக்கு நாளை மரணம் வரப்போகிறது என்று தெரிந்தாலோ, இந்த மாதிரியான நேரத்தில் மனிதன் எந்த அடிப்படையில் செயல்பட வேண்டும், உண்மையிலே அந்த அடிப்படையில் நம்ம செயல்படுகிறோமா என்பதை பற்றி ஒரு சில செய்திகளை தான் இந்த இடத்திலே நான் என்ன செய்கிறேன், சொல்லலாம் என்று நினைக்கிறேன். முதலாவது அன்புள்ள சகோதரர்களே, மரணம் என்பது இந்த நாளில் வரும், இப்பொழுதுதான் வரும் என்று தெரியக்கூடிய சில உலக சந்தர்ப்பங்கள் உண்டு. அது அவர் மரணிப்பாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் மரணம் எனக்கு பக்கத்தில் என்ன செய்கிறது, இருக்கிறது என்று புரிந்து கொள்ள முடிந்த சில நிகழ்வுகள், சூழ்நிலைகள் உண்டு. உதாரணமாக ஒருவர் ஜிஹாது களத்திலே கலந்து கொள்ளப் போகிறார் என்று சொன்னால், அவர் அதற்காக போராட போகிறார் அப்படி என்று சொன்னால் அவர் என்ன நினைக்கலாம், நான் இந்த களத்திலே கொல்லப்படலாம், இறைவனுக்காக முழு எண்ணத்தோடு நான் இறங்கி செயல்பட்டால் நான் இறைவனுக்காக என்ன செய்யலாம், கொல்லப்படலாம் என்கின்ற ஒரு நிலை இருந்தால் மரணம் அவருக்கு என்ன பக்கத்தில் இருப்பதை அவர் உணரலாம்.
என்ன செய்யலாம் நிலை இருந்தால் மரணம் அவருக்கு என்ன அவர் உணரலாம்.
அதுபோல சில நாட்பட்ட நோய்களோடு சிலர் வாழ்கிறார்கள்.
அதுபோல சில வாழ்கிறார்கள்.
அதாவது அந்த நோய் மரணத்தை அவருக்கு பக்கத்திலேயே என்ன செய்யும், வைத்துக் கொண்டிருக்கும்.
என்ன செய்யும் வைத்துக் கொண்டிருக்கும்.
நாளை நான் மரணிக்கலாம், 2 முறை அவருக்கு மாரடைப்பு வந்துவிட்டது, மூன்றாவது முறை அவருக்கு என்ன செய்யலாம், வரலாம்.
மரணிக்கலாம். மாரடைப்பு வந்து என்ன செய்யலாம்?
அவருக்கு என்ன ஒரு சிறுநீரக பையில ஒரு ஃபெயிலியர் என்ன செய்கிறது இருக்கிறது, அவசரமாக மரணம் வரலாம் என்கின்ற அந்த நாட்பட்ட நோய்களோடு இருக்கக்கூடியவர்கள் மரணத்தை என்ன செய்யலாம், அவர்கள் அடுத்த நாள் மரணம் என்ற சிந்தனை மற்றவர்களை விட அவர்களுக்கு என்ன செய்யும், அதிகமாக இருக்கும்.
அவருக்கு என்ன மரணம் வரலாம் என்ன செய்யலாம்? அவர்கள் நாள் அவர்களுக்கு என்ன செய்யும் அதிகமாக இருக்கும்.
அதே போல அழித்து விடக்கூடிய சில நோய்கள் உண்டு.
நோய்கள் உண்டு.
அந்த நோய் வந்தால் அது எண்ணி 3 நாள் அவர் என்ன செய்வார், மரணிக்கலாம்.
அவர் என்ன செய்வார்? மரணிக்கலாம்.
எண்ணி 3 நாளில் மரணிக்கலாம். பெரும்பாலும் வைத்தியர்கள் தெரிவிக்கக்கூடிய நோய்கள் உண்டு. அவர் இன்னும் என்ன மிஞ்சி போனால் ஒரு 7 நாள் என்ன செய்யலாம், இருக்கலாம், மற்றபடி அவர் உயிரிழந்து விடுவார் என்று சொல்லக்கூடிய நோய்கள்.
நாள் என்ன செய்யலாம்?
அப்ப மரணம் அவரை பொறுத்த வரைக்கும் என்ன மிகவும் அண்மித்த நிலையிலே அவர் என்ன செய்கிறார், இருக்கிறார்.
மரணம் வரைக்கும் என்ன இருக்கிறார்.
அதே போல அவருடைய உறவுகளுக்கும் தெரியும் இவருக்கு என்ன செய்கிறது, மரணம் வரப்போகிறது என்று தெரியும்.
அதே போல என்ன செய்கிறது என்று தெரியும்.
இது போல மரண தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள், அவர் ஒரு முஸ்லீமாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவருக்கு அடுத்த செகண்ட் மரண தண்டனை நிறைவேற்றப்பட போகிறது என்றால் அவருக்கும் அடுத்த செகண்ட் நான் என்ன செய்ய போகிறேன், மரணிக்க போகிறேன் என்கின்ற அந்த சிந்தனை அவருக்கு மிகவும் பக்கத்திலே இருக்கும்.
இது போல கொடுக்கப்பட்டவர், மரண தண்டனை சந்தர்ப்பத்தில் போகிறது என்றால் என்ன செய்ய போகிறேன்,
இது போல அதாவது ஒருவருக்கு திடீரென ஒரு எக்ஸிடென்ட் நடந்து விடுகிறது.
இது போல ஒருவருக்கு நடந்து விடுகிறது,
அந்த எக்ஸிடென்ட் நடந்து 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் அவருக்கு விளங்கிற என்ன, நான் உயிர் பிழைக்க மாட்டேன், இந்த எக்ஸிடென்ட் வந்து என்னை அழித்து விடக்கூடிய நிலையில் என்ன செய்கிறது இருக்கிறது என்று.
விளங்கிறேன், மாட்டேன்
இது போன்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் மனிதன் அடுத்த நேரத்தில் எனக்கு மரணம் வரும் என்று உணரக்கூடிய இடம்.
இருக்கிறது. சந்தர்ப்பங்கள் எல்லாம் மனிதன் கூடிய இடம்.
சில வேளை மரணம் வராமல் கூட என்ன செய்யலாம், இருக்கலாம்.
சில வேலை
என்று அல்லாஹு தாலா சொல்கிறான், எப்பொழுது மரணிப்பான் என்று தெரியாது, அவருக்கே தெரியாது.
தெரியாது, அவருக்கே தெரியாது.
அவர் உயிர், அதாவது நீண்ட காலம் உயிர் வாழலாம். ஆனால் உலக ரீதியாக எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் அவரது மரணம் நிச்சயம், கன்ஃபார்ம் என்ற மாதிரி இருக்கக்கூடிய நேரம்.
ஆனால் அவர் நிச்சயம்
இது தனக்கும் வரலாம், தனது உறவுகளுக்கும் வரலாம்.
கூடிய நேரம் தனக்கும் வரலாம், உறவுகளுக்கும் வரலாம்.
இதை ஏன் நம்ம சொல்ல வேண்டி இருக்கிறது என்றால், நிறைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்தி வாசிப்பாளர்களாகத்தான் சமுதாயத்தில் இருக்கிறாங்க.
இருக்கிறது என்றால் சமுதாயத்தில்
யாராவது திடீர்னு மரணிச்சிட்டா எந்த விதமான அடையாளம் இல்லை, மௌத்தாயிட்டாங்கன்னு கவலைப்படுறது, அந்த செய்தியை வாசிடுறது.
மரணிச்சிட்டா கவலைப்படுறாங்க, செய்தியை வாசிடுறது.
யாராவது நாட்பட்ட நோயில் இருந்தால் அவர் மிச்ச நாளாக நோயில் தான் இருந்தார், மௌத்தாயிட்டாருன்றது.
இருந்தா மூத்தாயிட்டாருன்றது
இவ்வளோதான் அவர் அதை செய்கிறாங்களா, செய்தியை வாசிக்கிறாங்களே தவிர, சரி தெரிய வந்தால் என்ன செய்யணும், தெரிய வராத நேரத்தில் என்ன செய்யணும் என்கின்ற ஒரு நிலை என்ன இல்லை.
தவிர என்ன செய்யணும், நிலை என்ன
ஒரு படிப்பினை பெறக்கூடிய அமைப்பில் அதில் இல்லை.
அதுல இல்லை.
ஒரு மனிதனுக்கு திடீரென ஒரு மரணம் வருகிறது என்றால் அதை ஒரு முஸ்லிம் எப்படி அணுக வேண்டும்?
எப்படி அணுக வேண்டும்?
ஒருவர் நாளை மரணிக்கலாம், நமது குடும்பத்தில் ஒரு தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், எந்த காரணங்களால் அவர் மரணிக்கலாம் என்று தெரிகிற நேரத்தில் அவரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அல்லது தனது நிலை அப்படி என்று சொன்னால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றது என்ன தெரிவது இல்லை.
மரணிக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், நேரத்தில் நிலை எப்படி என்று சொன்னால் தெரிவது இல்லை.
எனவே இந்த பகுதி மிகவும், அதாவது ஒரு மரணத்தை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு முஃமின் அடிக்கடி சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி இது.
இந்த பகுதி மிகவும் வாழக்கூடிய ஒரு பகுதி.
எப்படி மற்றவர்கள், அதாவது ஒரு முதிய வயதை ஒருவர் அடைந்திருக்கிறார், முதிய வயதை அடைந்த மனிதர் ஒரு 80 வயதில் இருக்கிறார், 85 வயதில் இருக்கிறார், அவரும் ஒரு இளைஞரும் சமனான சிந்தனையில் இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது.
அடைந்திருக்கிறார், வயதில் இருக்கிறார், வயதில் இருக்கிறார். அவரும் இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது.
ஒரு சமனான சிந்தனையில் என்ன செய்யக்கூடாது, இருக்கவும் கூடாது, இருக்கவும் முடியாது.
என்ன செய்யக்கூடாது? இருக்கவும் முடியாது.
எப்படிப்பட்ட ஒரு நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற விளக்கம் நமக்கு என்ன கட்டாயம் தேவை.
விளக்கம் நமக்கு என்ன இல்லை என்றால் மரணம்
இல்லை என்றால் மரணம் நமக்கு வருகிறது என்று தெரிந்தும் நஷ்டப்பட்டவர்களில் உள்ளவர்களாக நாம் என்ன செய்வோம், மாறிவிடுவோம்.
நாம் என்ன செய்வோம்? மாறி.
ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் மரணம் தனக்கு அண்மித்திருக்கிறது என்று விளங்க வந்தால் அது அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நியாமத், மிகப்பெரிய ஒரு அருள்.
பொறுத்தவரை விளங்க வந்தால் ஒரு ஞாபகம், மிகப்பெரிய காரணம் என்ன?
காரணம் என்ன, அவன் இந்த உலகத்திலே எதையெல்லாம் மறுமைக்கு முற்படுத்திக் கொள்ள முடியுமோ அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான், அவருக்கு கொடுத்திருக்கிறான்.
கொள்ள முடியுமோ அல்லாஹ் என்ன செய்யறான்? கொடுத்திருக்கிறான்.
எனவே அந்த விளக்கம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, இது மிக பிரதானமாக இரண்டாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம்.